இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெராக்காய் குழம்பு வைக்க போகிறேன். இதையெல்லாம் சீவி கட் பண்ணிவிட்டு எப்படி வைக்கணும்னு காமிக்கிறேன். பாருங்கன்னா காய் கட் பண்ணியாச்சு. இது சவுச்சவுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் மேராக்காயின்னு சொல்லுவோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் வெங்காயத்தூள் தோல் உரித்து வச்சுக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/4 மூடி தேங்காய், மிளகாய் ஒரு 5 மிளகாய், ஒரு தக்காளி. இதெல்லாம் போட்டு வதக்கி எப்படி செய்யணும் காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், வடைச்சட்டி வச்சுக்கலாம், வெங்காயத்தை போட்டுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். சரிங்களா? பூண்டை சேர்த்துக்கலாம். மிளகாயும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீ கொத்தமல்லி, இந்த சீரகம், கசகசா அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, நீ தக்காளி சேர்த்துக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா மல்லி 1.5 ஸ்பூன் சேர்த்தணும் வணங்கினதுக்கப்புறம். இதோட பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அப்புறம் பொரிகடலை பார்த்தீங்கன்னா ஒரு 10 கடலை சேர்த்திக்கலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நான் அவ்வளோ சேர்த்துவேன். சேர்த்து நீ அரைச்சி எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது அரைச்சாச்சு. நீ எப்படி தாளிக்கணும்னு காமிக்கிறேன். ஓசி வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காயிட்டு கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதி கடலை பருப்பு சேர்த்திக்கலாம். உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காயை போட்டுக்கலாம்.
காய் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் மிளகு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த மிளகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது கலக்கிறது. நான் 4 பேருக்கு செய்கிறேன், இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் 2 பேர் செய்கிற மாதிரி இருந்தால் இதில் பாதி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மிளகுலேயே உப்பு போட்டுக்கிறேன், இதுலேயும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நீ கொதிச்சு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு இந்த அளவுக்கு காயெல்லாம் வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாமே சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு வெந்துக்கணும் குழம்பாட்டை. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.